சைவத்துக்கு ஒரு அடிப்படை கொள்கை என்னன்னா ஈசன் எந்த காலத்திலும் யாரையும் சோதனை செய்வது இல்லை ஏன்னா சோதனை நம்ம அவனுக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல ஒரு சன்னதியில வந்து நூறு பேர் நின்றார்கள் என்று சொன்னால் நூறு பேருடைய பக்தி என்னன்னு யாராவது அவனுக்கு போய் சொல்லணுமா இவருக்கு எவ்வளவு பக்தி அவருக்கு அவருக்கு என்ன பிரச்சனை இவருக்கு என்ன சொல்லணுமா தேவையில்லை காரணம் என்னன்னா அவன் புறத்திலிருந்து அறிகிறவனும் இல்ல அகத்திருந்து உள்ளிருந்து அறிக அடியார்கள் பெருமையை உலகத்தவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிவன் வருவானே தவிர அவர்களை உண்மையான பக்தியை சோதிப்பதற்காக சிவம் ஒரு காலத்திலும் வருவதில்லை இது சைவத்தினுடைய அடிப்படை கொள்கை என்று நாம தெரிந்து கொள்ளணும் நம்மள என்னைக்கா பாத்தீங்களா தெரியும் நம்ம சோதிச்சுதான் தெரியணுமா நம்ம பக்தியோட லெவல் என்னங்கிறது அவருக்கு தெரியும் உள்ளே இருக்கிற சிவம் தெரியுது இது என்ன நினைக்குது இது என்ன யோசிக்குது இது சாமியவே எப்படி ஏமாத்தலாம்னு யோசி து நீ ஏமாத்தான்னு நினைக்கும் போதே டே சாமி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா டேய்